Padma Vibhushan doctor K J Yesudas அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு.
கலைமாமணி விருது வழங்கும் மேடையில் நடந்த குழப்பம்.
டாக்டர் கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு.
சட்டென துணை முதலமைச்சர் செய்த செயல்.
சிறப்பு விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு.
பத்ம விபூஷன் கே ஜே யேசுதாஸ் அவர்களை தொடர்ந்து பத்மஸ்ரீ முத்துக்கண்ணம்மாள் அவர்களுக்கு அடுத்தடுத்து விருதுகள் அறிவிக்கப்பட்ட போது சிறிது குழப்பம் காரணமா கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கலைமாமணி விருது முத்துக்கண்ணம்மாள் அவர்களுக்கு மாற்றி வழங்கப்பட்டிருக்குது. இதை பார்த்து உடனடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாற்றி வழங்கப்பட்ட விருதை திருப்பி வாங்கி சரி செய்திருக்கிறார். இதனால மேடையில சிறிது நேரம் குழப்பம் ஏற்பட்டிருக்குது.
எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாள் அவர்களின் பெயரிலான சிறப்பு விருது Padma Vibhushan doctor K J Yesudas அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு. இசையின் அமுதமான குரல் Padma Vibhushan doctor K J Yesudas அவர்களின் சார்பாக அவரின் மகன் பாடகர் விஜய் யேசுதாஸ் அவர்கள் விருதினை பெற்றுக் கொள்கிறார்கள். தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு என பல மொழிகளின் இசையை ஒரு குரலில் இணைத்த அற்புதம் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். இசையை மதங்களை தாண்டி ஒன்றுபடுத்திய யேசுதாஸ் அவர்களுக்கு சுப்புலட்சுமி அம்மாள் அவர்களின் பெயரிலான சிறப்பு விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள், எட்டு தேசிய விருதுகள், நாற்பத்தி ஐந்து முறை மாநில அரசுகளின் விருதுகள், கோடிக்கணக்கான மக்களின் மனங்களை வென்ற டாக்டர் கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி சிறப்பு விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அவரின் மகன் பாடகர் விஜய் யேசுதாஸ் அவர்கள் விருதினை பெற்றுக் கொள்கிறார்கள்.